ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு tips கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன செடியெலாம் வளர்க்கலான்னு பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு செடி என்னென்னா மேரிகோல்டு. இதை வந்து தமிழில் சாமந்தி செடின்னு சொல்லுவாங்க. தோட்டத்தில் பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த சாமந்தி செடிகள் வளர்க்கப்படுகின்றன. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி செடிகளின் வேர்கள் ஆகும். சாமந்தி செடிகளின் வேர்கள் ஆழமாக இருக்குமா, அது மட்டும் இல்லாமல் நல்ல வலுவாக நிலத்துக்குள் ஊன்றும். மேலும் இந்த செடிகளின் வேர்கள் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வரக்கூடிய தோட்டத்து பூச்சிகள் இருக்கு பாருங்க, அது மட்டும் இல்லாமல் எலிகளுக்கு பிடிக்காத வலுவான வாசனையை வந்து உற்பத்தி செய்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம சாமந்தி செடிகள் வைக்கும்போது எலி பிரச்சனையும் இருக்காதுங்க, தோட்டத்து பூச்சிகளும் வராது. பாம்புகளுக்கு உண்டான இரைகள் சாமந்தி செடிகளின் பக்கத்தில் இல்லாத காரணத்தினால் பாம்புகளும் அவ்விடத்தை நோக்கி வருவதில்லை. மேலும் சாமந்தி செடிகள்ல இருந்து வரக்கூடிய வாசனை வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ அவ்விடத்தை நோக்கி அது வந்து வரவே செய்யாது. இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாங்க, snake plant. இது வந்து பாம்பு செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகை கற்றாழை செடியாகும். மிகச்சிறந்த பாம்பு விரட்டியாக செயல்படும் இது கூர்மையான இலைகளை கொண்டிருப்பதன் காரணமாக பாம்புகள் இந்த செடியை நோக்கி வருவதில்லை. எனவே இது பாம்பு கற்றாழை எனவும் அழைக்கப்படுகிறது. குறைந்த அளவே பராமரிப்பு தேவைப்படும் இந்த செடி அழகாக இருப்பதால் வீட்டுக்கு வெளியே மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் இந்த செடி வந்து வளர்ப்பாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயும் பாம்பு வராமல் தடுக்கலாம். வாரத்துக்கு மூணு தடவை மட்டும் தண்ணி ஊற்றினால் போதுங்க, இந்த வற்றாத பாம்பு கற்றாழை பல ஆண்டுகள் நீடிக்கும். இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாம், வெஸ்ட் இந்தியன் லெமன் கிராஸ். இதை தமிழில் நரந்தம் புல் சொல்லுவாங்க. இந்த நரந்தம் புல் பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு பிடிக்காத சிட்ரஸ் வாசனையை உருவாக்குகிறது. இந்த நரந்தம் புல்ல இருந்து கிடைக்கக்கூடிய சிட்ரோனெல்லா என்னும் பொருள் கொசுக்களை விரட்டவும் உதவி செய்கிறது. பாம்புகள், கொசுக்கள், உன்னிப்பூச்சிகள் இதெல்லாம் ஓட ஓட விரட்டக்கூடிய தலைச்சிறந்த செடிகளில் ஒன்றான இது உங்க தோட்டத்தை எந்த ஒரு பூச்சிகளும் வராமல் பார்த்து கொள்கிறது. இந்த லெமன் கிராஸ் செடி பராமரிப்பதும் மிகவும் எளிது. இது வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பாம்புகள், கொசுக்கள் நம்ம வீட்டு பக்கம் வராமல் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாம், ஆனியன் அண்ட் கார்லிக் பிளான்ட். வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவை பாம்புகளை விரட்டும் பயனுள்ள தாவரங்களாகும். இந்த ரெண்டு தாவரங்களும் பாம்புகளுக்கு பிடிக்காத வலுவான வாசனையை வெளிப்படுத்துகிறது. எனவே பாம்புகள் இந்த செடி வச்சிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாம், ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலாட்டா இது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து சிறியா நங்கை செடின்னு சொல்லுவாங்க. இதோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக கசப்பு தன்மை வந்து இருக்குங்க. வேப்ப இலையை விட அதிகமான கசப்பு தன்மை இந்த இலைகளுக்கு உண்டுங்க. இந்த சிறியானங்கையோட இலை பார்த்திங்கன்னா விஷமுறிவுக்கு ரொம்ப அற்புதமான இலைன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த செடி ஒரு செடியாவது உங்கள் வீட்டு தோட்டத்தில் வைங்க, உங்கள் வீட்டு பக்கம் பாம்பு வரவே செய்யாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.